हेलो जी,
हाँ जी,
சொல்லுங்கள் தோழரே.
आप, मेरा सवाल आपसे ये है कि जस्टिस मदन बी लोकुर और मीडिया के काफी सारे साथियों ने आपको प्रधानमंत्री जी के साथ वन टू वन डिबेट के लिए आमंत्रित किया है, तो ये न्योता स्वीकार करते हैं?
வணக்கம் ராகுல்ஜி. உங்கள்கிட்ட எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி ஒன்று இருக்கு. எல்லா மீடியாலையும் நீங்க பேட்டி கொடுக்குறீங்க. மோடியோட நீங்க நேருக்கு நேர் விவாதம் பண்ண தயாரா இருக்கீங்களா? அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
मैं हंड्रेड परसेंट किसी से भी डिबेट करने को तैयार हूं प्रधानमंत्री,
நான் நூறு சதவீதம் பிரதமர் மோடியோட விவாதிக்க தயாரா இருக்கேன்.
मगर मगर मैं मैं प्रधानमंत्री को जानता हूं, प्रधानमंत्री मुझसे डिबेट नहीं करेंगे।
அவரோட நேருக்கு நேரா விவாதம் பண்ணவும் தயாரா இருக்கேன். ஆனா அவர் விவாதம் பண்ண வரமாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பொது பிரச்சனை குறித்து பிரதமர் மோடியோட எந்த இடத்துலையும் எங்கே வேணாலும் நேருக்கு நேராக நான் வந்து வாதம் பண்ண தயாராக இருக்கேன். நான் நூறு பர்சன்ட் தயாராக இருக்கேன். ஆனால் என்னோட வாதம் பண்ண நூறு சதவீதம் மோடி தயாராக இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு யார் தெரியுமா சொல்லியிருக்கா? rahul gandhi சொல்லியிருக்காரு. ஏன் இப்படி திடீர்னு அவர் சொல்லியிருக்காருன்னா, மக்கள் பிரச்சனை குறித்து பொது வெளியில் வந்து மோடியோட விவாதிக்கணும்னு சொல்லி உயர்நீதி உச்ச நீதிமன்றத்துடைய முன்னாள் நீதிபதிகள் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து திரு ராகுல் காந்தியை பார்த்து சொல்லியிருக்காங்க. முன்னாள் நீதிபதிகள் திரு மதன் கி லோக்கூரும், ஏபி ஷா, அப்புறம் வந்து இந்து என் ராம் போன்றவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க, மக்கள் பிரச்சனை குறித்து ராகுல் காந்தியும் மோடி அவர்கள் வந்து நேருக்கு நேராக ஒரு மக்கள் மத்தியில் வந்து நீங்கள் வந்து விவாதம் நடத்துங்க. அப்போ இது வந்து ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் வந்து வீணான குறைகளை சொல்ல தேவையில்லை. அவர் ஒன்று சொன்னால் அதுக்கு என்ன பதில் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் ஒன்று சொன்னால் அதுக்கு பதில் அவருக்கு கிடைக்கும். இது ரொம்ப தரமாக இருக்குன்னு சொல்லி இந்த முன்னாள் நீதிபதிகள் சொன்னதை ஏற்றுக்கிட்டு என்ன சொல்லியிருக்காரு, இது அருமையான யோசனைங்க, நான் தயார், நான் ரெடி, நீங்கள் ரெடியான்னு சொல்லி உடனடியாக என்ன பண்ணிட்டாரு rahul gandhi வந்து இந்த சவாலை வந்து யாருக்கு விடுறாரு, மோடிக்கு விடுறாரு. சொல்லிவிட்டு அவரே என்ன சொல்றாரு, நான் வந்து நூறுக்கு பர்சன்ட் ரெடிங்க, ஆனால் அதே மாதிரி நூறு பர்சன்ட் அவர் மோடி வரமாட்டாருங்கிறாரு. ஏன்னா மோடி அப்படிலாம் போயிட்டு எங்கேயுமே பேசுனதே கிடையாது. பத்து வருஷம் பிரதமராக இருந்திருக்கிறாரு, பிரஸ் மீட்டே கொடுக்காத பிரதமர் வந்து நம்ம மோடி தாங்க அப்படின்னு சொல்லி ராகுல் வந்து மோடி அவர்களை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இது எங்கே சொல்லியிருக்காருன்னா, லக்னோவில் நடைபெற்ற தேசிய அரசியலமைப்பு பாதுகாப்பு மற்றும் நீதி மாநாட்டில் இந்த rahul gandhi இதை பற்றி பேசியிருக்கிறாரு. அப்படி பேசியிருக்கிற அவர் என்ன சொல்றாரு, சகோதரர்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறதுக்கு மோடி பார்க்குறாரு. சகோதரன் யாரு? இந்து முஸ்லீம், இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரராக இருக்கும். அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு பொய்களை சொல்லி சண்டையை மூட்டி விடுறதுக்கு மோடி முயற்சி பண்றாரு. ஆனால் என்ன பண்ணணும், மக்கள் அதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கிட்டு மக்களே உஷாராயிருங்கிறாரு. அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, மோடி நிச்சயம் வரவே முடியாது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில். ஒருவேளை மின்னணு வாக்குப்பதிவில் ஏதான மோசடி செஞ்சால் மட்டும்தான் மோடி வந்து பிரதமராக வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலினத்தவங்க அப்படிங்கிற நாட்டில் உள்ள எல்லா தொண்ணூறு சதவீத மக்களுடைய நலன்களையும் புறக்கணிச்சிட்டு பத்து பர்சன்ட் உள்ள மக்களுக்கு மட்டும் எல்லா சலுகையும் பண்ற ஒரு நாடு எப்படி வல்லரசாக முடியும் அப்படின்னு சொல்லி rahul gandhi கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. கேள்வி எழுப்பிட்டு சொல்றாரு, அந்த இதுக்கு ஒரு இப்படி இருக்கிறப்ப அந்த நிருபர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்றாரு, நான் வந்து பொதுவாதத்துக்கு வர்றேங்க, அந்த நீதிபதி சொன்ன மாதிரி அவர் மோடி வர்றாரான்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிவிட்டு சொல்றாரு, இந்த நாட்டில் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க, நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் சமமான பயன் கிடைக்குதான்னா இல்லை. காரணம் வந்து மோடி என்ன பண்றாரு, இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு உள்ள மன்னர் போல அவர் செயல்படுறாரு. அவரோட விரும்பத்தகாத மக்களுக்கு உள்ள வெறுப்பு பேச்சு அவர் பேசிக்கிட்டே வராரு. பாராளுமன்றம், அமைச்சரவை, அரசியலமைப்பு சட்டம் எதையுமே மோடி வந்து மதிக்கிறதே இல்லை அப்படின்னு rahul gandhi வந்து மோடி அவர்கள் மேலே கடுமையான குற்றச்சாட்டை சொல்லிட்டு சொல்றாரு. அரசியல் சாசனம் வந்து அனைத்து தரப்பு மக்களுடைய உரிமைகளையும் பாதுகாக்கிற ஒரு அரணா இருக்குது. அந்த அரசியல் சாசனத்தை இல்லாமல் ஆக்குறதுக்கு தான் மோடி என்ன சொன்னார், நானூறு இடங்களை நாங்கள் வருவோம், அதாவது மூன்றில் ரெண்டு மடங்கு வந்துட்டா எங்கள் இஷ்டப்படி அரசியல் சாசனத்தை பூரா திருத்திடுவோம் அப்படிங்கிறது அவருடைய கனவு கற்பனை. அது வந்து தகர்த்துருச்சு. அதனால rahul gandhi என்ன சொல்றாரு, மோடி அல்லது பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவங்களுடைய எண்ணம் வந்து இந்தியாவுடைய அடிப்படை சாசனத்தை வந்து மாற்றணும் அழிக்கணுங்கிறது தான். நிச்சயமா அது முடியவே முடியாது. இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்குமான ஒரு பொதுவான நாடா, எல்லா மக்களும் நலன் பெறக்கூடிய நாடாக தான் இந்த நாடு இருக்கும். அப்படி ஒரு ஆட்சியை வந்து நம்ம இந்த இந்தியா கூட்டணி கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இந்த சவாலை வந்து மோடி அவர்களுக்கு வந்து பகிரங்கமாக எல்லா வலைதளங்கள் தொலைக்காட்சியும் ஒளிபரப்பிருச்சு. இப்போ நாட்டு மக்களை என்ன எதிர்பார்க்குறாங்க? நீதிபதிகள் சொன்னாங்க, ஒரு பொது தளத்தில் நேருக்கு நேராக மோடி அவர்களும் rahul gandhi அவர்களும் வாதம் நடத்துங்கன்னு சொன்னாங்க. அடுத்த நிமிஷமே rahul gandhi நான் ரெடின்ட்டாரு. இப்போ அடுத்தாப்புல என்ன பண்ணணும், மோடி அவர்கள் என்ன சொல்லணும், அப்பா நானும் ரெடின்னு சொல்லிட்டு வாதத்துக்கு வந்தாருன்னா மோடி கெத்து தாங்க, இல்லை சைலண்டாக இருந்தாருன்னா நீங்கள் தாங்க முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதை நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்க விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.